அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதம் பத்தாம் தேதி, ஆனி மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமைங்கிறது குபேரர் வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு பௌர்ணமி திதியானது முழுவதுமே வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நேற்றே தொடங்கி இந்த பௌர்ணமி திதியானது நாளை அதிகாலை மூணு மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்குமே நமக்கு இருக்குது. ஆனி மாத பௌர்ணமியை நம்ம குரு பூர்ணிமா அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இது குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குதுங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஃபைவ் ஒன் செவன் அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை, எயிட் நைன் செவன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, இது எல்லாமே வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ரெண்டு நாட்களாக நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்குறாங்க. அதுலேயும் குறிப்பாக ஏஞ்சல் நித்திகாவை இந்த பௌர்ணமி திதியில் நான் சொல்லியிருக்கிற முறையில் நான் சொன்ன பொருளை கையில் வச்சுட்டு நீங்கள் அழைக்கும் போது கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுக்கு பண உதவி பண்ணுவாங்கன்னு சொல்லி போட்டிருந்தேன். அடுத்ததாக ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு இரவுக்குள்ளே செய்யக்கூடிய பரிகாரம் குறித்து சொல்லியிருந்தேன். அடுத்தது ஒரே ஒரு இலை ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னா இரவுக்குள்ளே ஒரு பரிகாரம் செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன். இதே போல் நைட்டுக்குள்ளே செய்கிற மாதிரி நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து இருக்குது. எல்லாமே அதிகப்படியான பலன்கள் தரக்கூடியது. ஆனால் செய்யறதுக்கும் இது ரொம்ப எளிதாகவே இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்பவும் கூட நமக்கு வந்து டைம் வந்து போகலை, இன்னும் பௌர்ணமி திதி இருக்குது. அதனால் நான் மேலே சொன்ன வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நாலு வீடியோக்கள் இந்த எண்டு ஸ்க்ரீனில் வருங்க. இன்னும் நான் சொன்னதெல்லாம் பார்க்கணுங்கும் போது நீங்கள் நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோவுமே வரும். அதில் நீங்கள் போயிட்டு பௌர்ணமிக்கான பதிவுகளை பார்த்து பலனடையலாம். அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே அமாவாசை மற்றும் பௌர்ணமினா காரிய சித்தி நேரம் குறித்து போடுவேன் இல்லையா, ரெண்டு மணி நேரம். அது குறித்தும் நான் இன்றைக்கி வந்து முன்கூட்டியே வீடியோ வந்து போட்டுட்டேன். அதில் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் முறை குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். அதையும் வந்துட்டு நீங்கள் பார்த்து செய்யுங்க. அதுவும் இது குரு பூர்ணிமா முடிஞ்சு, அதாவது வியாழக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய ஒரு காரிய சித்தி நேரம். அதனால் அதிகப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அவசியம் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு எப்படிப்பட்ட விருப்பங்கள் இருக்குது, வேண்டுதல் இருக்குது, தேவைகள் இருக்குது அப்படின்னாலும் அதில் முதல் தேவையாகவும் அவசிய தேவையாகவும் இருக்கிறது பார்த்திங்கன்னா பணம் தான். பணம் இல்லை அப்படின்னா ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போ வாழ்க்கை வந்து இருக்குது. அப்போ பணம் சேருவதற்காக தான் நாம் இப்போ ஒரு பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத பண கஷ்டம் இருக்கோ அவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் இன்றைக்கி அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக வந்துட்டு இதைய செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இன்றைக்கி வந்து நம்ம தூங்கும்போது காரிய சித்தி நேரம் வருது அப்படின்னுட்டு, அது கேட்டதை கேட்டபடியே நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் நமக்கு எப்போ வருது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம தூங்கும்போது ந நைட்டு வந்து ரெண்டு மணி ஆகும் இல்லையா, பின்னிரவு அந்த சமயத்தில் தொடங்குது. ரெண்டு மணி பதினோரு நிமிஷத்துலேருந்து அதிகாலை நாலு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட பிரம்ம முகூர்த்த நேரமும் நமக்கு ஒரு மணி நேரம் வந்து சேர்ந்தே வருது. அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியே செஞ்சிட்டிங்க அப்படிங்கும்போது நமக்கு அந்த சோடசக்கலை நேரத்துக்குண்டான ஒரு பலனும் வந்து கிடச்சிரும். இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு வந்து இது தெளிவாக வந்து புரியும், ஏன் இதை நான் நைட்டே செய்ய சொல்கிறேன் அப்படிங்கிறத. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பு இருக்குது, அதுக்காக தான் இப்போவே வந்து இதை செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ கரெக்டான டைம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துலேருந்து பத்து மணி இருபத்தி நாலு நிமிஷம், மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு அரை மணி நேரம் முப்பது நிமிஷம் வருது. ஒன்பது ஐம்பத்தி நாலுலேருந்து பத்து இருபத்தி நாலு, இந்த முப்பது நிமிஷத்துக்குள்ளார தான் நான் சொல்கிறத நீங்கள் ரெடி பண்ணி வைக்கணும். உடனே ஏதோ பெருசாக சொல்ல போகிறேன், அந்த பொருள் இந்த பொருளை எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் இதை நம்ம செய்ய போகிறோம். இதில் நமக்கு ரெண்டு சிறப்புகள் வந்து சேர்ந்துருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னது பார்த்திங்கன்னா பணவசிய நேரம், சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட பணவசிய நேரம். இது தினமுமே வரும், ரெண்டு முறை மூன்று முறை கூட வரும். இன்றைக்கும் நமக்கு மூணு நேரம் இருந்தது. அதில் இது ரொம்ப சிறப்புங்கிறதுனால தான் வெயிட் பண்ணி இந்த பதிவு வந்து போடுறேன். நீங்கள் மற்ற நாட்களில் இந்த பணவசிய நேரத்தை பயன்படுத்தலினாலும் இந்த பௌர்ணமி நாளில் பயன்படுத்தும் போது உங்களுக்கு முழு பலனும் வந்து கிடைக்கும். எல்லா பரிகாரமுமே பௌர்ணமி நாளில் செய்யும்போது நல்ல ரிசல்ட்டு தான் நமக்கு கொடுக்கும். இப்போ வந்து அது ஒரு சிறப்பு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கோல்டன் மினிட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய சேனலில் அதை பற்றி அதிகமாக நான் சொல்லுவேன். எல்லோரும் நாங்களும் அதை கண்டுபிடிக்கணும், எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கெல்லாம் புரியும்படி நான் அதுக்கும் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், எப்படி வந்து கோல்டன் மினிட்டை கண்டுபிடிக்கிறது அப்படின்னுட்டு. அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்க்கையும் கூட நான் எண்டு ஸ்க்ரீன் கொடுக்குறேன். பார்த்து தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா யாருடைய உதவியும் இல்லாமல் நீங்களே தினம் தினம் வரக்கூடிய கோல்டன் மினிட்டை பயன்படுத்தி உங்களுக்கான நல்ல விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கலாம். சரி, அந்த கோல்டன் மினிட் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு நைட்டு பத்து மணி ஏழு நிமிடம் அப்படிங்கும்போது வருது. இது காலையிலையும் இருந்தது, இப்போ இரவுக்கு வந்து இது மேட்சிங்காக இருக்குதுன்ட்டு இப்போ நான் சொல்கிறேன். அப்போது நமக்கு இந்த கோல்டன் மினிட்டும் இந்த பணவசிய நேரம், இது எல்லாமே வந்து இந்த நேரத்தில் சேர்ந்தே அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப் அதுவும் பௌர்ணமி திதியில் இது எல்லாமே நமக்கு சிறப்பு தானே. அதனால தான் இந்த பரிகாரத்தை நம்ம இப்போ செய்கிறோம். சரி, இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. கண்ணாடியோ இல்லை பிளாஸ்டிக்கோ சில்வரோ ஏதாவது ஒன்று குடிக்கிற தண்ணீர் சுத்தமானது நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் வரையறதுக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய அல்லது ப்ளூவோ ரெட்டோ ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஒரு சிம்பிளுங்க. இந்த சிம்பிளை வந்துட்டு நம்ம இந்த பேப்பரில் வந்து வரையணும். நான் எப்படி கொடுத்துருக்கணும் அதே மாதிரி பார்த்து பொறுமையாக வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. இந்த பேப்பரை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். I am a powerful money magnet. நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். I have lots of money. என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது. நான்கு திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. என் வீட்டில் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது. அளவுக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது. இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் அவ்வளோ பணம் உங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீர் பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். இது அப்படியே வந்து இருக்கட்டும். சின்னதாக ஒரு தட்டு எடுத்து இந்த தண்ணி வந்து நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போது நீங்கள் தூங்கக்கூடிய அறையில் உங்களுடைய தலைமாட்டு பகுதியில், அதாவது கை கால் பட்டு தள்ளி விடாத மாதிரி ஒரு இடத்துல உங்கள் தலைக்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி இந்த பேப்பரை வந்து வைங்க, தரையில் வைங்க. அந்த சிம்பிள் வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அது வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே அந்த டம்ளர் தண்ணீர் வந்து நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த தட்டு போட்டு அதையே மூடி வச்சுருங்க. இது வந்து இரவு முழுக்க அப்படியே வந்து இருக்கட்டும். இந்த சோடசக்கலை நேரத்தினுடைய எனர்ஜியும் பார்த்திங்கன்னா இது கிராஸ் ஆகி போகும்போது அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். இது எல்லாமே சேர்ந்து இதில் வந்து இறங்கட்டும். இப்போ காலையில் நீங்கள் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றில் இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிச்சிருங்க. இப்போ நீங்களும் சம்பாதிக்கிறீங்க, கணவரும் சம்பாதிக்கிறாருங்கும் போது நீங்கள் தனித்தனியாக சிம்பிள் வரைஞ்சி வச்சு இது போல் தனித்தனியாக தண்ணீரை பயன்படுத்தி ரெண்டு பேரும் அவங்கவுங்களுக்குன்னு வச்ச டம்ளர் தண்ணீர் வந்துட்டு குடிச்சிக்கோங்க. காலையில் எதுவும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுலேயே இந்த தண்ணீர் வந்து நீங்கள் குடிக்கணும். அது கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு உங்கள் வீட்டில் பண வரவை அதிகப்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.